வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் திரு சோ அவர்களின் எழுத்துக்களை அசைபோடும் பொருட்டு சோ அன்று சொன்னது என்ற தொடரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்று இடம்பெறுவது சோ அவர்கள் 15/7/1975 அன்று துக்ளக் இதழில் வெளியிட்ட அட்டைப்படம். அந்த அட்டைப்படத்தை அவர் முழுமையாக கருமையாக போட்டார். அதாவது இந்திரா காந்தி நெருக்கடி நிலையை அறிவித்ததை எதிர்த்து அவர் போட்டார். அந்த படம் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்கிறது. அதில் ஒன்றுமே இல்லை என்றாலும் அதில் நிறைய விஷயங்களை சொல்கிறது. 1975 ஜூன் 12 அன்று அலகாபாத் உயர்நீதிமன்றம் அதனுடைய நீதிபதி திரு ஜக்மோகன்லால் சின்ஹா அவர்கள் ரேபரேலி தொகுதியில் அப்போதைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் வென்றது செல்லாது என்று தீர்ப்பளித்தார். அப்போது அவர் உடனே பதவி விலக வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தின. உடனே எதிர்க்கட்சிகளை ஒடுக்கும் பொருட்டும் தனது பதவியை காப்பாற்றிக் கொள்ளும் பொருட்டும் இல்லாத அவசரநிலை பிரகடனத்தை 1975 ஜூன் 25 நள்ளிரவில் அப்போதைய ஜனாதிபதி திரு பக்ருதீன் அலி அகமது மூலமாக பிறப்பித்தார் திருமதி இந்திரா காந்தி. உடனடியாக எதிர்க்கட்சி தலைவர்கள் கைது செய்யப்பட்டு வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டார்கள். இந்த அவசரநிலை பிரகடனம் தேர்தல் முடியும் வரை மார்ச் 21 1977 வரை நீடித்தது. இது இந்தியாவின் இருண்ட காலம், ஜனநாயகத்திற்கு ஒரு கருப்பு நாள், கருப்பு பகுதி. அதை குறிப்பிடும் வண்ணமாகத்தான் இதை குறிப்பிட்டிருக்கிறார். அதில் இன்னொரு துயரமான சம்பவம் நடந்தது. திரு காமராஜ் அவர்கள் காந்தி ஜெயந்தி அன்று அந்த எதிர்க்கட்சித் தலைவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்ற எதிர்பார்ப்பில் இருந்தார். அன்று விடுவிக்கப்படவில்லை என்ற எண்ணமே அவருக்கு வருத்தமாகி அவர் அக்டோபர் 2 1976இல் மறைந்தார். தான் பிரதமராக்கிய இந்திரா காந்தி மூலமாக இந்தியாவின் ஜனநாயகத்திற்கு இவ்வளவு பெரிய கேடு வந்துவிட்டதே என்று எண்ணி எண்ணி வருந்தி அவர் மறைந்தார். அந்த வகையிலும் அது ஒரு கருப்பு தினம். ஆக எல்லா வகையிலும் அந்த கருப்பு அட்டைப்படம் பல வகையிலும் பொருத்தமாக அமைந்திருந்தது. திரு சோ அவர்களின் தீர்க்க தரிசனத்தை, அவருடைய எழுத்துக்களை அசைபோட சோ அன்று சொன்னது என்ற தொடரை பார்க்க பாரதமணி திருநாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.